Hello friends, welcome to Five Stars Alaparaigal. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பச்சரிசியில் கூழ் வடகங்க. அதாவது நம்ம வந்து வெயில் காலத்துல வந்து செய்ய முடியும், பனி காலத்தில் நம்ம செய்ய முடியாது, மழை காலத்துல செய்ய முடியாது. அதனால் பச்சரிசி நான் என்ன பண்ணியிருக்காங்க, அஞ்சு டம்ளர் பச்சரிசிங்க. அஞ்சு டம்ளர் பச்சரிசி நான் வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாலேயே ஊற வச்சு அந்த தண்ணி வடிகட்டி வச்சிருக்கிறேன். இந்த அஞ்சு டம்ளருக்கு நம்ம குக்கரில், அதாவது நம்ம வந்து கஞ்சி பச்சரிசி வந்து அரைச்சி நம்ம பண்ணலாம். நம்ம சாதம் வச்சு அதை வந்து முறுக்கு படி வைக்கிறீங்களா, அதில் பிழிஞ்சு விட்றேன். இதை வந்து அஞ்சு டம்ளருக்கு நம்ம குக்கரில் ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணிங்க அளவு. அப்போ ஐமூ பதினஞ்சு டம்ளர் தண்ணி. அதனால் குக்கரில் அந்த அஞ்சு டம்ளர் அரிசி போட்டு பதினஞ்சு டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு விசில் ஒரு மூணு விசில் விடணுங்க. விட்டு சாதம் நல்லா கொல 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 நல்லா வெந்துடும். வெந்த பிறகு நம்ம தேவையான பச்சை மிளகா, சீரகம் இந்த மாதிரிலாம் அரைச்சி நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம எண்ணெயில் தாளித்து நம்ம ரச சாதத்துக்கோ இல்லை புளி சாதத்துக்கோ இல்லை எதுக்கு வேணால் நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வெயில் காலத்துக்கு தான் இதை செய்ய முடியும். அதனால இதை நம்ம சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம செஞ்சோம்னா கொஞ்சம் ஏழு மணிக்கே செய்ய ஆரம்பிச்சு, வெயில் வரத்துக்கு முன்னாடியே செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வெயில் வந்த பிறகு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கஷ்டம். அதனால தான் நான் சீக்கிரம் காலையில் ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் நீங்கள் செஞ்சு பாருங்க, இதை எப்படி செஞ்சு காமிக்கிறேன் நான். இப்போ பாருங்கள், விசில் எடுத்துட்டேன். பாருங்க, சாதம் கொல கொலன்னு வந்திருக்கு. இதில் வந்து நம்ம என்னென்ன அரைச்சி ஊற்றலாம்னு நம்ம பார்க்கலாம். நம்ம இப்போ பாருங்கள், பச்சை மிளகா, அதாவது நான் அஞ்சு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா ஒரு பச்சை பச்சை மிளகா கூட போடலாம். அவன் அஞ்சு பச்சை மிளகா. அடுத்து கட்டி பெருங்காயங்க, அதுதான் அது ஒரு டேஸ்ட்டு, அவ்வளோ ஒரு க வாசனை வந்து கமகமன்னு இருக்கும். அதுக்கு அடுத்து இந்த ஓமங்க. இந்த ஓமம் வந்து சாப்பாடில் போடணும். இப்போ என்ன பண்ணுறேன், பச்சை மிளகாயும் அந்த பெருங்காயத்தையும் நான் மிக்சியில் போட்டு நைஸாக ஆட்டி நம்ம இதில் கலந்துக்கலாம். மிளகா, கட்டி பெருங்காயம் ரெண்டையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி நைஸாக அரைச்சிக்கோங்க. அதுக்கு அடுத்து ஓமம் பாருங்க, ஓமம் இல்லை சீரகம் இல்லைன்னா உங்களுக்கு வந்து கருப்பு எள்ளு எது வேணால் போடலாம். நான் ஓமம் போட்டிருக்கேன். ஓமம் போட்டால் நான் வாசனை நல்லா இருக்கும் நம்ம பொரிக்கிறப்ப வடகம். இல்லைன்னா சீரகம் போடலாம், இல்லைனா வந்து நம்மளுக்கு வந்து கருப்பு எள்ளு போடலாம். நான் வந்து ஓமத்தை எடுத்துருக்கிறேன். இப்போ பாருங்க, இதை அரைச்சிட்டு இந்த அடுப்பு ஆஃப் பண்ணியிருக்கோம் நம்ம. இதை அப்படியே கலந்துக்குங்க. இது கூட கட்டி பெருங்காயம் அவ்வளோ வாசனை இருக்கும் வச்சுக்கலாம். கட்டி பெருங்காயமும் அந்த பச்சை மிளகா, பச்சை மிளகா இன்னும் கொஞ்சம் சுருக்குன்னு போட்டால் இன்னும் நல்லா இருக்கும்னு வச்சுக்கலாம். நான் காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்து இங்கே பாருங்கள் ஓமம், அவ்வளோதாங்க. இது வந்து அப்படியே கலக்கி விட்டுருங்க. ஆல்ரெடி வந்து நம்ம அரிசி வேக வைக்கிறப்ப உப்பு போட்டாச்சு, அதனால போதும். அந்த அளவு உப்பு இருந்தால் போதும். இதை வந்து நம்ம கலக்கிட்டு கொஞ்சம் ஆறணுங்க. ஏன்னா நம்ம முறுக்கு புளி சுட சுட நம்ம செய்ய முடியாது. ஆறின பிறகு நம்ம முறுக்கு புளியில் நம்ம புளிஞ்சிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம செஞ்சுக்கலாங்க. இப்போ பாருங்க, அந்த சாதம் நல்லா ஆறிடுச்சு. கையில் பாருங்க ஒட்டாது, நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த முறுக்கு பொடி பாருங்க, ரவுண்டு ஸ்டார், இதில் எது வேணால் நம்ம விட்டுக்கலாம், நம்மளோட இஷ்டம் தான். ஆனால் நம்ம பாருங்க, அங்கே பேப்பர் அங்கே பாருங்க, பேப்பர் வந்து பிளாஸ்டிக் பேப்பர், மொத்தமான பிளாஸ்டிக் பேப்பர், மெலிசு கூடாது வெயில். மொத்தமான பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு நீட்டாக வந்து அந்த பறக்காத மாதிரி சுற்றி வச்சுட்டு வெயிட் வச்சுட்டேன். நல்லா தொடச்சிட்டு துணி போட்டு நல்லா நீட்டாக தொடச்சிட்டேன். நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். இது வந்து ஒரு நாலஞ்சு நாள் காஞ்சா போதுங்க. நம்ம துணியில் போட்டோம்னா நம்ம வந்து எடுக்கிற சிரமம். இது மாதிரி பிளாஸ்டிக் காயத்தில் போட்டோம்னா நல்லா எடுக்கிறது ஈஸி உங்களுக்கு. அதனால பாருங்க, பெரிய பிளாஸ்டிக் காயத்தை போட்டிருக்கிறேன். இதில் நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம்.
பாருங்கள், பிழிஞ்சு விட்டுட்டோம். இது ரெண்டு மூணு நாள் காஞ்சா போதும். இது வந்து எந்த தண்ணி தெளித்து எதுவும் எடுக்க தேவையில்ல, தானாகவே வந்துடும். இது வந்து நம்ம வந்து ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அதான் பெருங்காயம், பச்சை மிளகாய், ஓமம், சால்ட்டு, அவ்வளோதாங்க.
என்னென்ன கலந்துருக்கோம் நம்ம ஒரு தடவை சொல்லு. ஆ, உப்பு. ம் ம் ம்.
நீங்கள் சீரகம் போட்டுக்கலாம், இல்லை கருப்பெல் போட்டுக்கலாம், எது வேணால் உங்களுடைய சாய்ஸு. பிழிஞ்சு விடுறது உங்களுக்கு வந்து ரெண்டு ஓட்டை இல்லை மூணு ஓட்டை எப்படி வேணால் நம்ம ஷேப், இல்லை ஒரு உருண்டையாக கூட பிடிச்சிக்கலாம். உருண்டை உருண்டையாக சின்ன சின்ன துண்டாக வாடி போட்டுக்கலாம், நம்மளுடைய இஷ்டம் தான்.
ஆனால் இது வந்து வெயிலுக்கு ஈஸியாக காஞ்சிரும், கெடாது கெடாது.
ஆ ஈஸியாக காஞ்சிரும், அதனால தான். ஆமாம், கெடாது, ஈஸியாக இருக்கும். நம்ம எடுத்து நம்ம காஞ்ச பிறகு ஒரு பாக்ஸில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இது வந்து புளி சாதத்துக்கோ இல்லை ரச சாதத்துக்கோ எது இருந்தாலும் நம்ம வந்து பொரிச்சு அப்பப்போ தேவையானங்கிறப்ப பொரிச்சு எடுத்துக்கலாம். அது வெயில், ஆமாம், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கலேன்.
இதெல்லாம் அப்படியே தான் செய்வோம் நாம அப்பெல்லாம் இல்லைங்களா? ம்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.